நம்மை படைத்தவர் பிரமாணிக்கம் உள்ளவர். வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாதவர். அவருக்கு பிரமாணிக்கத்துடன் இருப்பது நமது கடமை. நம்மை படைத்தவருக்கு மட்டும் நாம் பிரமாணிக்கமாயிருந்தால் போதுமா என்றால் நிச்சயம் போதாது. நமது குடும்பத்தில் கணவன் மனைவி என்ற பந்தத்தால் இணைக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கத்தோடு இருக்க வேண்டும். திருமணத்தின் போது எடுத்த வாக்குறுதிகளை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதே சமயத்தில் ஆண்டவருக்கென்று முழுமையாக தங்களை அர்ப்பணித்துள்ள துறவு நிலையில் உள்ளவர்களும் இறைவனுக்கு பிரமாணிக்கமாய் இருக்க வேண்டும். எல்லா நிலையினரும் தங்கள் வாழ்வில் பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இங்கு கருத்தாக இருக்கிறது. இதை புரிந்து கொண்டவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் நமக்குரிய வாழ்வில் பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ்வோம். அதுவே நமக்கு நிறைவான ஆசீரை பெற்றுத்தரும் என்பதையும் புரிந்து கொள்வோம். ஒரு நிமிடம் நமது திருமண வாழ்க்கையை நினைத்து பார்ப்போம். திருமணத்தின் போது நம்மிடத்தில் இருந்த மகிழ்ச்சி தற்போது இருக்கிறதா? ஒருவருக்கொருவர் உண்மையுள்ளவர்களாக நாம் வாழ்கிறோமா என்ற கேள்விகளை எல்லாம் நமக்குள்ளே எழுப்பி பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் அதற்கான காரணத்தை சற்று ஆழமாக யோசித்து பார்ப்போம். காரணத்தை அறிந்த நாம் அதற்கான தீர்வுகளை காண முயல்வோம். பெரும்பாலான சமயங்களில் கணவன் மனைவிக்கிடையே எனக்கு நீ உனக்கு நான் என்று சொல்வதற்கு மனம் வருவதில்லை. ஏனென்றால் இருவரும் உண்மையாக வாழவில்லை என்பதுதான் உண்மை. குடும்ப வாழ்க்கை என்பது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிற, தட்டி கொடுக்கிற வாழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளாத போது குடும்ப உறவு வலுவானதாக அமைவதற்கு சாத்தியமில்லை. நமது குடும்ப வாழ்வு நலமான வாழ்வாக இருக்கிறதா என்று நம்மை நாமே கேட்டு பார்ப்போம். கணவன் மனைவி பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டுமென்றால் தேவையில்லாத உறவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம்.